அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம அறுநூற்று எண்பத்தி இரண்டாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் அன்பறிவு ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. முதல் குறள்ல ஒரு தூதுவனுக்கு என்னென்ன பண்புகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு மன்னன் நினைப்பாரு அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னாரு. இந்த குறள்ல ஒரு தூதுவனுக்கு பொதுவான பண்புகள் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். அப்ப முதல் பண்பு அதுல என்ன சொல்றாரு? அன்பு. ஏன்னா உலகத்துல இருக்க எல்லாவற்றையும் ஆளக்கூடிய ஒரு தகுதி அன்புக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த அன்பு தூதுவனுக்கு மிக முக்கியமான ஒரு குணமா இருக்கணும். அதுக்கப்புறம் அறிவு. இது வந்து மனிதர்களையும் விலங்குகளையும் வேறுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு இதே இந்த அறிவு தான். அப்ப எதை சொல்லணுமோ, மூன்றாவதா சொல்வன்மை. எதை சொல்லணுமோ அதை அழகா தெளிவா சொல்லணும். அந்த சொல் தேர்ந்தெடுக்கக்கூடிய சொற்களை அழகா சொல்லணும். அப்ப அன்பு, அறிவு, ஆராய்ந்து சொல்கின்ற சொல்வன்மை, இது மூன்றும் தான் தூதுவர்களுக்கு தேவையான மூன்று குணங்கள், இன்றியமையாத மூன்று குணங்கள் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. அன்பு, அறிவு, ஆராய்ந்த சொல்வன்மை தூதுரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் திருக்குறள். காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.